மருத்துவமனையில் எடப்பாடி, மகிழ்ச்சியில் ஓபிஎஸ். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் இபிஎஸ் சண்டை என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும். அதாவது அதிமுகவிலே ஓபிஎஸ் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்க முடியாது. பொதுச்செயலாளர் பதவி என்பது ஜெயலலிதா அம்மையாருக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஒதுக்கி வைத்திருப்பார். அவர் இருந்தால் இது நடக்காது அப்படின்னு தெரிந்த எடப்பாடி பழனிசாமி அவரை வெளியேற்றுவதற்கு ஏகப்பட்ட சூட்சமங்களை செய்து ஓபிஎஸ்ஐ வெளியேற்றிருக்கிறார். அது நம்ம அனைவருக்கும் தெரிந்ததுதான். அப்படி வெளியேற்றிய பின்பும் அதிமுக அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்விட்டதா? அதாவது அப்போ 2021 சட்டமன்ற தேர்தல் இருந்த சமயத்துக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் அதிமுக முன்னேற்றம் அடைந்திருக்கிறதா, வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு இருந்தது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும். அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலே பொறுப்புகளை தலைமை ஏற்றுக்கொண்ட பின்பு அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் என்பது எவ்வளவு குறைந்திருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் கூட அதிமுக அனைவருக்குமே தெரியும். இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி நம்பி கிட்டத்தட்ட 2 கோடி தொண்டர்களுக்கு மேல் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு, சரி, இந்த பிரச்சனை என்பது ஒரு புறம் இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி அவ்வப்போது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருத்துவமனைக்கு சென்று வருவதாக செய்திகள் என்பது வெளியாகி அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கால்வலி என்பது மிகவும் அதிகமாகிக் கொண்டே போகிறது. அந்த கால்வலி பிரச்சனையின் காரணமாகத்தான் கேரளாவிலே ஆயுர்வேத சிகிச்சை கூட மேற்கொண்டார். அப்படி இருந்துமே எடப்பாடி பழனிசாமிக்கு இன்றளவுமே கால்வலி பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை என்பது சரியாகல. அதன் காரணமாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அவ்வப்போது சென்று அங்கே சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி தற்போது ஓய்விலே இருக்கிறார். அதுவும் சேலம் மாவட்டம் நெடுஞ்சாலை இருக்கக்கூடிய அவரது சொந்த வீட்டிலே ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. அவர் ஓய்வு எடுக்கக்கூடிய அந்த சமயத்தில் தான் நேற்றைய தினம் கூட பாத்தீங்கன்னா தேர்தல் பிரமாண பத்திரத்தில் அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை காவல்துறை அதிகாரிகள் விசாரணை செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்கள் அதிரடியான உத்தரவுகளையும் போட்டு ஒரு அதிர்ச்சியும் கொடுத்தாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து என்ன செய்வது அப்படின்னு சொல்லி ஆலோசனை மேற்கொண்டாலும் ஒரு புறத்திலே கால்வலி அதிகமாக இருப்பதால் மருத்துவமனையிலே தங்கி விடலாமா, மருத்துவமனையிலே அட்மிட் ஆகி விடலாமா அப்படிங்கிற அளவு கூட யோசனையில் இருக்கிறார். ஆயுர்வேத சிகிச்சை என்பது செய்தாலும் ஒன்றும் ஒன்றும் ஒத்துக்கல, அதாவது சரியா வரல அப்படிங்கிறதுக்காண்டி மருத்துவமனையிலே தங்கி அங்கேயே இருந்து சிகிச்சை எடுத்துக்கொண்டால் இன்னும் கொஞ்சம் பரவாயில்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முடிவுகளை எடுத்திருப்பதாக தற்போது அதிமுகவின் சார்பாக ஒரு செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.